வாக்கு கேட்டு வந்து விட்டார்கள். வெற்றி வேட்பாளர் ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து விட்டார்கள். நமது வெற்றி வேட்பாளர் ஆம்புலன்ஸ் வெளியிடுங்க, ஆம்புலன்ஸ் வெளியிடுங்க, வழிவிடுங்க, ஓரமாக ஆம்புலன்ஸ் வெளியிடுங்க. நமது வெற்றி வேட்பாளர் ஜான் பாண்டியன் அவர்கள் வெற்றி சின்னமான தாமரை சின்னத்துக்கு வாக்கு கேட்டு இதோ வந்து விட்டார்கள். பாரதத்தை மூன்றாவது முறையாக ஆளப்போகும் வல்லமை படைத்த உலகின் விஸ்வகுரு நரேந்திர மோடிஜியுடைய ஆசியும் ஆதரவு பெற்ற வெற்றி வேட்பாளர் ஜான் பாண்டியன் வருகிறார்கள். ஜான் பாண்டியன் அவர்களுடைய வெற்றி சின்னமான தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க பதிவோடு வேண்டுகிறோம். பெருவர்களை வாக்காளர் பெருமக்களே, நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தென்காசி நாடாளுமன்ற தொகுதியுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளரும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய நிறுவன தலைவரும் பாரதத்தை மூன்றாம் முறையாக ஆளப்போகும் வல்லமை படைத்த உலகின் விஸ்வகுரு நரேந்திர மோடிஜியுடைய ஆசியும் ஆதரவு பெற்ற நமது வெற்றி வேட்பாளர் அண்ணன் ஜான் பாண்டியன் இப்போது வெற்றி சின்னமான தாமரை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வரவிருக்கின்றார்கள். எல்லோருமே வாக்காளர் பெருமக்களே, பாரதம் உலகின் குருவாக விளங்கும், பாரதம் உலகின் குருவாக விளங்கும், பாரதம் உலகின் குருவாக விளங்கும். லஞ்ச லாவண்யமற்ற ஒரு நேர்மையான ஆட்சி மீண்டும் துவங்கிட நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் தாமரை, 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 தாமரை.
தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளராக
நம்ம தாய்மார்கள் எல்லாம் முன்னேறி வாங்க.
Tenkasi
சகோதரிகள் தாய்மார்கள் எல்லாம் முன்னேறி வாங்க. வாங்க, வாங்கம்மா, வாங்க. அம்மா முன்னேறி, எல்லாரும் முன்னாடி வாங்க. தாமரை மலர்ந்தாச்சு, தாமரை மலர வச்சிய ஒரு கோடான ஒரு புண்ணியா முக்கியமா வெள்ளிக்கிழமைக்கு ஓட்டு சாடி போய் நாலாவது பட்டம் நடக்கிறாங்க, அது முக்கியம். நாலாவது பட்டம் முன்னே இன்னொரு முன்னாடி வாங்க. வாங்க, வாங்கம்மா. நீங்க அங்க இருக்கவங்க முன்னாடி வாங்க, பின்னாடி இருக்கவங்க முன்னாடி போங்கம்மா. அம்மா சகோதரி கொஞ்சம் நாங்க தள்ளி போங்க, இவங்க வந்து பார்க்கணும் பேசட்டும். தலைவர் பேச கேட்கறாங்க, நீ கொஞ்சம் தள்ளி போங்க, கொஞ்சம் முன்னாடி போங்க, கொஞ்சம் முன்னாடி போங்க, தாய் திறமையே முன்னாடி போங்க. கொடிய என்ன வடிவேலு, வடிவேலு கொஞ்சம் வண்டி வந்து பின்னாடி இருந்து லேசா வடிவேலு.
என்னை தாமரை சின்னத்திலே நிற்கும்படி அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். இதுவரை நீங்க இந்த மாதிரி வேட்பாளரை பார்த்திருக்கவே மாட்டீங்க. மக்களே மக்கள், என் மக்கள், மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று சொன்னால் திரு நரேந்திர மோடி மீண்டும் மோடி ஆட்சி அமைக்க வேண்டும். மக்களுக்கு முழுவதுமாக சேவை செய்யக்கூடிய மனப்பாங்கு படைத்தவர் தான் திரு நரேந்திர மோடி அவர்கள். ஆனால் இன்றைக்கு தமிழகத்திலே மட்டும்தான் இந்துக்களையும் மனப்பாங்கு படைத்தவர் தான் திரு நரேந்திர மோடி அவர்கள். அதே போன்றுதான் நானும் தென்காசி பாராளுமன்றத்திலே வாழுகின்ற அனைத்து ஜாதி சமுதாய மக்களுக்கும் ஜாதி மத பேதமின்றி சேவை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் நானும் உங்களிடம் இருந்து கொண்டிருக்கிறேன். என்னன்னு சொன்னா தமிழ்நாட்டுல ஆளே கிடையாது. ஆனா ஒன்னு ரெண்டு திமுக காரன் திருடா கூட சேர்ந்துக்கிறான். அண்ணா திமுக மூணா உடைச்சிட்டாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்த ரெட்டால பரிதாபமா தவிச்சுக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் திமுகவை ஜெயிக்க வச்சீங்களா இல்லையா? அந்த பாராளுமன்ற உறுப்பினர் பழைய ஆளை பிடித்து கொண்டு போறது தகுந்த சன்மானம் அப்படின்னு பத்திரிகை போடுறாங்க. ஏன்னா அந்த ஆள் இப்ப பிரச்சாரத்துக்கு வந்திருக்காரா? வரல. ஏன் சொல்றாங்கன்னா திமுக காரனே சொல்லிட்டாங்க, நீ வண்டியில ஏறினா இருக்கிற ஓட்டு போக போவேன்னு போட்டு உள்ள போட்டு பூட்டிட்டாங்க. இதுதான் திமுக. மக்களையே ஏமாற்றி பிழைக்கின்ற கூட்டம் திமுக என்பதை மட்டும் மனசுல வச்சுக்க. இன்றைக்கு உள்ள சூழ்நிலையில் நம்முடைய பாரத பிரதமர் மூன்றாவது முறை ஆட்சி பீடத்திலே உட்கார்ந்து மீண்டும் பிரதமராவது உறுதி. எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா நான் திமுக காரங்களை கேட்கிறேன் பாருங்க, ஸ்டாலினா சொல், நாங்க தான் அப்படி சொல்ல சொல்லி பார்க்கலாம். இல்ல சரி, இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் எதுக்கு தேர்தல் நிக்கிறேன், எங்களுக்கு ஓட்டு போட்டு பேசாம பார்த்துக்கிட வேண்டியதானே? இல்ல சரி, அண்ணா திமுகவுடைய பாரத பிரதமர் எடப்பாடியா? அவரை பார்த்த பிரதமர் மாதிரி இருக்கா? பிறகு எதுக்கு அவங்க அண்ணா திமுக நமக்கு போட்டு வேண்டியதானே? பாரத பிரதமர் நாங்க தான் சொல்றோம்ல, உறுதியா சொல்றோம்ல, மூணாவது முறை மீண்டும் மோடி, நரேந்திர மோடி மூன்றாவது முறை. இப்படியெல்லாம் நம்முடைய பாரத பிரதமர் மக்களுக்கு நல்லது செய்யறாரு, நீங்க மறக்கலாமா? இல்ல கேவலம் இருநூறு ரூபாய்க்கு முன்னூறு ரூபாய்க்கும் எல்லா வீட்லயும் கொடுக்கணும்னு சொல்லி முடிவு எடுத்திருக்காங்களா? ஆனா வாங்காம மட்டும் விட்டுறாங்க. ஏன் தெரியுமா? அது நம்ம கிட்ட இருக்கு, வாங்கி புடுங்கிற கொள்ளையடிக்கிற காசுதான். அதனால நீங்க வாங்கிருங்க, கேட்டா உனக்கு தான் சொல்லுங்க. ஆனா நாலாம் நம்பர் பொத்தான்ல யாரு இருப்பா? தாமரை இருக்கும், மறந்துடா போடு. கோடி கோடியா கொள்ளையடிச்சு வச்சிருக்கானுவ, கண்டனர் கண்டனா சேர்த்து வச்சிருக்கானுவ, எல்லாம் ஏகப்பட்டதை வச்சிருக்கானுவ. இந்த மாதிரி எல்லாம் ஒரு கொள்ளை கும்பலுக்கு வாக்களிக்கணுமான்னு பாரத இருக்கின்ற இருக்கின்ற விவசாய பெருங்குடி மக்கள், வணிக பெருமக்கள், சிறுபான்மை மக்கள் கொஞ்சம் சிந்திச்சு பார்த்து வாக்களிங்க. நாங்க உங்களை ஒன்னும் நாங்க தப்பா இது பண்ணல, கம்பல் பண்ணல. சிந்திச்சு பாரு, யாரும் நல்லது செய்வா, யாரும் நல்லது செய்ய மாட்டாங்க, தெரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு பாரத பிரதமர் இந்தியா வல்லரசு ஆக்குன்னு சொல்லி எவ்வளவு உலகத்தை அவர்கிட்ட ஒரே இடம் இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க ஒரு ஏக்கர் இடம் பாரத பிரதமர் வச்சுக்காரு, அவர் சொந்தமா வச்சுக்காரு, எவ்வளவு சொல்ல முடியுமா? இன்னைக்கு ரெண்டு லட்சம் கோடி மு க ஸ்டாலின் வச்சுக்காரு. அவங்க அப்ப காலத்துல இருந்து அடிச்ச சம்பாத்தியம் உழைச்சது, ரொம்ப உழைச்சது, ரெண்டு லட்சம் கோடி. ஆமா, இப்ப எடப்பாடி என்ற ரொம்ப அவங்க ஒரு ஒன்றரை லட்சம் கோடி தான் இருக்கும். ஆக எல்லாருமே மக்களை சூறையாடி சுரண்டி கோடி கோடியாக கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்க. எங்க பாரத பிரதமர் நேர்மையான ஒரு மனிதர், மகான். யார்கிட்டையும் கை நீட்டி காசு வாங்கல. அவர் மக்களே எண்ணம், மக்களே எண்ணம்னு சொல்லி மக்களை பத்தியே சிந்திக்கிறவர் தான் பாரத பிரதமர் மோடி. அதனால மோடின்னு சின்ன என்ன சின்னம்? தாமரை சின்னம். தாமரை மலரணும், தென்காசி வளரணும். நான் உங்களுக்கு சேவை செய்யணுமா வேண்டாமா? இன்னைக்கு பேசுறாங்க பாரு, செண்பகவல்லி அணை நாங்கள் கட்டி தருவோம். திமுக சொல்றான் பாரு, பிராடு பாரு, திமுக சொல்றான். ஐம்பது வருஷமா என்ன புடிங்கிட்டு இருந்தீங்கன்னு கேட்டா பதில் சொல்ல மாட்டேங்கான். இதை சொல்லிக்கிட்டே இருக்கான். பாராளுமன்றத்துல போய் ஒரு நாளாவது போய் பேசிருக்காங்களா என்னன்னு கேள்விதான் கிடையாது, பேச மாட்டான். இன்னைக்கு இந்த தமிழ்நாடு முழுவதும் இல்ல அதிகமான வியாபாரம் டாஸ்மாக்கும் இருக்குது, அதோட கஞ்சா வியாபாரம் இருக்குது. எல்லாம் நம்ம ஆம்பளை பொருள் சின்ன பொருள் தான் கஞ்சா கொடுத்து கெடுத்து குடிச்சோராக்கி இவனை குழுவிலாயினும் இவன் கஞ்சா போதிலே இப்படி இருக்கணும். இதுதான் திமுகவோட அசைன்மெண்ட். கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்காங்க. குழந்தை செல்வங்களை வளர்க்கும் போது கஞ்சாவுக்கு அடிக்ட் ஆகிடக்கூடாது. பிராந்தியை கொடுத்து கெடுத்துட்டானுவோம். நான் வந்து பாரத பிரதமர் பக்கத்துல போய் இருந்தானா முதல்ல டாஸ்மாக மூடதுக்கு என்ன உண்டோ அதை நிச்சயமா செய்யணும். அந்த ஃபேக்டரியை பூரா க்ளோஸ் பண்ணா சரியா வந்துரும்ல. அந்த ஃபேக்டரி பூரா திமுக வச்சிருக்கான். அதை க்ளோஸ் பண்ணிட்டோம்னா அப்போ அவன் ஆட்டம் பாட்டம் க்ளோஸ் ஆயிடும். அப்ப இதுக்கெல்லாம் பிரதமர் மோடி பக்கத்துல நான் போகணும்ல, கேட்கணும்ல, கேட்டா தானே கிடைக்கும். இது வரைக்கும் எந்த பையனும் கேட்கல. இப்ப செண்பகவல்லி கேட்கறாங்க, பேசாமலே இருந்துட்டு. அப்புறம் ரெட்டை அணை திட்டம் ஒண்ணு இருக்கு பாருங்க, ரெட்டை கால்வாய் திட்டம், இதையும் பேசுறாங்க இப்போ. அப்புறம் சொல்றான் இந்த மாதிரி ஸ்டோரேஜ் வேணும் நான் கேட்கிறோம். ஏன் இவ்வளவு நேரம் என்னையா பண்ணீங்க? நாங்க கேட்கறதெல்லாம் நீங்க இதே காப்பி அடிச்சே பழகுற திருட்டு பசங்க தான் இவங்க. அதனால சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தாய்மார்களே, இன்னைக்கு தேர்தல் காலகட்டம் ஒரு நாள் தான் இருக்கு. நாளை மறுநாள் காலையில போன உடனே அப்படி என்ன செய்யணும்? தாமரையில போய் நாலாம் நம்பர் பட்டன், நாலாம் நம்பர்ல தாமரை மட்டும் பளிச்சுன்னு இருக்கும். மத்தெல்லாம் ஒரு மாதிரி தான் இருக்கும். மத்தெல்லாம் மங்கள இது மட்டும் பளிச்சுன்னு இருக்கும். பத்துன்னு பாட்டி எல்லாம் பாட்டி தாத்தா எல்லாத்தையும் கூட்டிட்டு போய் பத்துன்னு போட்டுருங்க. தாமரை மலரணும். நீங்க போடுற குத்துற குத்துற தென்காசி வளரணும். தென்காசி வளரணும்னா மறந்துடாம ஓட்டு போட்டுட்டு பக்கத்துல இருக்க அண்ணன், தம்பி, மாமன், மச்சான், சகோதரன் எல்லாத்தையும் போய் நீங்க எல்லாம் போய் பிரச்சாரம் பண்ணி ஆறு மணி வரைக்கும் நீங்க பட்டியா தான் கிடக்கணும். அது சொல்லிட்டேன். ஏன் தெரியுமா? நம்ம அடிக்கடி உண்ணாவிரதம் வந்து பழக்கம் தானே. வரவேற்புல கடவுளுக்கு வரவேற்போம்ல. அப்ப நம்ம மோடி வரணும்னா நம்ம மறந்துருந்தா அந்த தப்பு. அதனால ஆமா, சாப்பிடாம இருந்து சாப்பிடுறதுலேன்னு சொல்லி வருத்தப்படுறாருங்க. ஒரு நாள் காலையில வேணா கொஞ்சம் பழைய கிலோ போட்டு அடிச்சுக்கங்க. மத்தியானம் கொஞ்சம் பட்டியா இருந்தாலும் பரவாயில்ல, சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல மூக்கு முட்டை அடிச்சு தாமரை வளரணுங்கிறதே இருக்கணும். இருப்பீங்களா? நம்ம ஜெயிக்கணும். தென்காசி பாராளுமன்றத்துல நாம் போகணும். நம்மளுக்கு வேண்டுகின்ற சலுகை எல்லாம் பிரதமர் மோடி கிட்ட போய் நான் பேசணும். பேசி உட்கார்ந்துகிட்டு இந்த சலுகைகளை உருவாக்கணுங்கிறது என்னுடைய ஆசை. அதுக்கு நான் உறுதியா உங்களுக்கு எல்லாம் செய்வேன் என்று நம்பிக்கை ஊட்டி உங்களுடைய சின்னம், என்னுடைய சின்னம், தாய்மார்கள் சின்னம், எட்டி பார்க்காம எதிர்கட்சிக்காரர் சின்னம், மலர்கிற சின்னம், திரு நரேந்திர மோடி அவர்களுடைய சின்னம், அண்ணாமலையுடைய சின்னம், என்னுடைய சின்னம், ஏழை எளிய மக்களின் சின்னம், அன்பு தாய்மாரின் சின்னம், எட்டி பார்க்க ஒரு பாட்டி சின்னம், காவல்துறை காவல்துறை அண்ணன் சின்னம்.
தாமரை, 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 தாமரை,
இந்த காவல்துறைக்கெல்லாம் ஒரு சலுகையும் பண்ணலையா இந்த திமுக காரன். ஆனா அந்த காவல்துறை வந்து பாவம் இப்ப பட்டுவாடா பண்ணிக்கிட்டு தான் கேள்விப்பட்டேன். அது உண்மையா பொய்யா? ஆமா, காவல்துறை போய் அவனுக்கு வேண்டி காசு வீடு விழா கொடுக்கான்னு சொல்றாங்க. அதையும் வாங்கிக்காங்க, வாங்காம விட்டுறாங்க. அவன் எப்படி பாதியை வச்சுக்கிட்டு பாதியை கொடுப்பா, அது வேற. இருந்தாலும் இந்த மீதியாவது வாங்கிட்டாங்க. இந்த மாதிரி காவல்துறை அதிகாரியின் சின்னம், காவலர்கள் சின்னம், வெற்றி பெற போகின்ற சின்னம், இந்த தென்காசி பாராளுமன்ற தொகுதிக்கு சேவை செய்கின்ற சின்னம், என்னுடைய சின்னம், உங்களுடைய சின்னம்.
தாமரை, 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 தாமரை.
நன்றி, வணக்கம்.
வந்திருந்து ஆதரவளித்த அத்துணை தாய் உள்ளங்களுக்கும் சகோதரர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காத நாலாவது பட்டன், நான்காவது பட்டன் தாமரை சின்னத்திற்கு நான் அண்ணனுக்கு அமோக வாக்கினை தந்து ஆதரிக்கும்படி பணம்போடு வேண்டுகிறோம். கொஞ்சம் வருகிறீங்க, ரொம்ப சந்தோஷம். எழுத்து பண்றாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம். பைய பையா பைய பைய ரொம்ப சந்தோஷமா, சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமா. நாலாவது பட்டம் மறந்துறாங்க. நாலாவது பட்டன் தாமரை சின்னம். தென்காசி வளரணும்னா தாமரை மலரணும் அண்ணே. வணக்கத்துக்குரிய வாக்காளர் குடும்பத்தை நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தென்காசி நாடாளுமன்ற தொகுதியுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளரும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய நெருங்கிய நண்பருமான ஜான் பாண்டியனுக்கு வெற்றி சின்னமான தாமரை சின்னத்தில் வாக்களித்து அண்ணாவை அமோக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று.